இப்படி சரியா சாப்பிடாம ஒரு நாள் உடம்பு சரியில்லாம படுத்திருக்காரு. இதை எல்லாத்தையும் அவரோட டாக் பார்த்து ஃபீல் பண்ணியிருக்கு. ஒரு நாள் வாக்கிங் போறக்காக அவர் டாகை கூப்பிட்டுருக்காரு. ஆனா அது வராம ஓரமா போய் படுத்திருக்கு. அது என்ன நினைச்சிருக்குன்னா, வயசான காலத்துல இவரை ஏன் நடக்க வச்சு கஷ்டப்படுத்தணும்னு போகாம இருந்திருக்கு. எனக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாரு, ஆனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியலன்னு குற்ற உணர்ச்சியில இருந்திருக்கு. அதனாலதான் சாப்பிடாம செத்தாலும் பரவாயில்ல, அவரு நல்லா இருக்கணும்னு அந்த டாக் நினைச்சிருக்கு. இது எல்லாமே நம்ம ஹீரோயினுக்கு ஒரு விஷுவலா தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்ததும் நம்ம ஹீரோயின் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாத்தையும் அந்த வயசானவர் கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டு அவரும் ஃபீல் பண்றாரு. அதுக்கப்புறம் அந்த தாத்தா அவர் டாக் கிட்ட மனசு விட்டு பேசுறாரு. இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ தான். உன்னாலதான் நான் ஒரு அளவுக்கு நல்லா சாப்பிட்றேன். எனக்கு ஃபேமிலின்னு யாரும் கிடையாது, நீ மட்டும்தான் இருக்க. ஆமா, எனக்கு வயசாயிருச்சு தான், அது நேச்சர், உனக்கு வயசாகும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக நீ இப்படி இருக்கிறத பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒருவேளை நான் இறந்துட்டாலுமே நீ உன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு வேற யார்கிட்டயாச்சும் போயிரு, அப்பதான் என்னோட ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லி இப்ப சாப்பிட்றதுக்கு தராரு. அவர் டாகும் சாப்பிடுது. நம்ம ஹீரோயின் எனக்கு எந்த பணமும் வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. அண்ட் நிறைய ஸ்நாக்ஸை கொடுத்து ரெண்டு பேரையும் சந்தோஷமா அனுப்பி வைக்கிறாங்க. இந்த சீரீஸோட பேரு பிஹைண்ட் your touch. நெட்ஃப்ளிக்ஸ்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க.